Hi, welcome to Varahi Illam vloger. இன்றைக்கி நம்ம காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜையோட வீடியோ தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாச்சுல பிரம்ம முகூர்த்த வீடியோ போட்டு, அதனால் நினைத்ததை நினைத்தபடியே நடத்தி கொடுக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை. போட்டிக்கோலம் கழுவி எப்பயும் போல் நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அங்கேயே மஞ்சள் குங்குமம் கோலம்லாம் போட்டுட்டு இன்றைக்கி 8 இதழ் தாமரை கோலம் போட்டிருந்தேன். பிரம்ம முகூர்த்த பூஜையை முதல் நாள் வந்து 8 இதழ் தாமரை பூ கோலம் போட்டு அதில் 5 தீபம் ஏற்றுறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டேன். வழக்கம் போல் எப்போவுமே காவல் தெய்வத்தோட மேடை வாசல் படி எல்லாமே சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கில் நெய் இட்டு திரியை போட்டு தீபங்களை பிரம்ம முகூர்த்தம் 4:30 மணிக்கே ஏற்றியாச்சு. அவ்வளோ அமைதியாக இருந்த நேரத்தில் நம்ம ஒண்டி எந்திரிச்சு தீபம் ஏற்றுறப்ப அதில் ஒரு மன திருப்தியும் மன ஆத்மார்த்தமாகவும் இருக்கும். 5 தீபமும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்காமல் கொஞ்சம் இடம் விட்டு அந்த கோலத்தை அலங்கரிக்கிற மாதிரி ஏற்றிக்கிட்டேன். பிரபஞ்சத்தை நினச்சிக்கிட்டு, பிரபஞ்சமே வாராகி அம்மன் தான். யார் யாருக்கு எந்தெந்த தெய்வம் பிடிக்குமோ அந்தந்த தெய்வம் தான் அந்த பிரபஞ்சம். உங்கள் மனசில் எந்த தெய்வம் பிடிச்சிருக்கோ அந்த தெய்வத்தை நினச்சி தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்ற ஏற்ற நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகி போயிடும். பாருங்கள், இந்த தீப ஒளியில் இருட்டாக இருக்கிற நேரத்தில் எங்கள் வீட்டில் ஒண்டி தான் மின் விளக்கெல்லாம் போட்டு தீபம்லாம் ஏற்றி பார்க்குறப்ப லக்ஷ்மியே வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக இருந்த மாதிரி என் மனதுக்கு தோணுச்சு. நிலைவாசல் எல்லாமே அலங்காரம் பண்ணி உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்க. நிலைவாசலில் இந்த பெல் ஒன்று இருக்குது, அதை வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை நார்மலாக எப்பயும் போல் வேலையை தொடங்கியாச்சு. சாம்பிராணி பற்ற வச்சு நல்லா அதிகாலையில் இந்த சாம்பிராணி போட்டால் தான் அந்த மனசுக்கே ஒரு திருப்தி. அந்த தீப ஒளியோட அந்த இருட்டில் ஒரு சாம்பிராணி புகை இருக்கிறப்ப மனசுக்கே நிறைவாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில, பாருங்கள். எனக்கு அப்படி போட்டால் தான் நிறைவாக இருக்கும். அதுக்கப்புறம் துளசி மாடத்துக்கெல்லாம் சாம்பிராணி காட்டியாச்சு. அதுக்கப்புறம் வாசல் படிக்க எல்லாத்துக்கும் சாம்பிராணி காட்டிட்டு வீட்டுக்குள்ளேயும் போய் காட்டிட்டு அதுக்கப்புறம் வெளியே காவல் தெய்வத்துக்கெல்லாம் காட்டிட்டு உங்களுக்காக வெளிச்சமாக காட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் சூடம் ஏற்றி காட்டினேன் பிள்ளையாருக்கு, அப்புறம் காவல் தெய்வத்துக்கும் காட்டிட்டு அதே மாதிரி தான் விளக்குகளுக்கு நிலைவாசலுக்கு எல்லாத்துக்கும் காட்டிட்டு வானத்தை நோக்கி காட்டினேன். அது வந்து என்னால் கிளிப்ஸ் எடுக்க முடியல. வானத்தை நோக்கி காட்டிட்டு நல்லா வேண்டிக்கிட்டேன் என் பிரார்த்தனை ஆகும். இது வரைக்கும் இந்த சேனலை பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தயவு செஞ்சு தெரிவிங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் நீங்கள் என்ன வந்து நினைக்கிறீங்கன்னு. இந்த வீடியோ 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் வீடியோவை யார் யார் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேலே போய் பூஜையெல்லாம் செஞ்சுட்டு பூஜையோட ஒரு கிளிப்ஸு காட்டியிருக்கேன் பாருங்கள். நன்றி.